மகாநதி சீரியலில் இப்போது நர்மதா வந்து பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கண் கலங்குறாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு, அம்மா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், புது இடம்லாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மாமி கிட்ட போய் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறோம் அப்படின்னு காவேரி கங்கா ரெண்டு பேரும் போயிட்டு சொன்னோன்னா மாமி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதனால என்னடி இப்போது அக்கம் பக்கத்தில் இருக்க ஆற்றுலாம் நான் போய் கூட்டிகிட்டு வரேன், நல்லபடியாக செஞ்சிடலாம், புது வீட்டுக்கு வந்தோன்னா நல்ல நியூஸாக சூப்பர் சூப்பர் அப்படின்னு மாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் பார்த்துக்கிறேன், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாமல் ஆகிற வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ கங்கா கேட்குறாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களேடி மாமி, சரி ரொம்ப நல்ல மனுஷிடி அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு என்னடி இழுக்கிற, ரொம்ப நல்லதாக இருக்கிறதாக்கா பிரச்சனையே, நீ வா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் போயிட்டு என்ன ஒரே அமக்கலமாக இருக்குது, ஃபங்க்ஷன் மோடாக இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு போய் மாமி கிட்ட கேட்க, என்ன மாமி மாடி வீட்டிலேருந்து இது வராங்க ரெண்டு பேரும், எல்லாம் ஒரே ஃபங்க்ஷன் மோடாக இருக்குது என்ன அப்படின்னு கேட்கும்போது நர்மதா வந்து பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு விஜய். ஓ அதான் விஷயமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி மாமி இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு எதுக்குடா அம்பி அதெல்லாம் அப்படின்னு சொல்லுங்க மாமி சும்மா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது இப்போ சொல்கிறாங்க மாமாலாம் சீர் செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லும்போது ஓ அதானா ஓகே ஓகே பண்ணிடலாம் செம்மையாக பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம சீர் பண்ணுறதோட நம்ம வாழ்க்கையும் சேர்த்து வந்து சீர் பண்ணிடுறோம், இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும், விஜய் விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி அவரே தேத்திக்கிட்டு இப்போ வந்து ஒரு பக்கம் தாத்தாக்கு ஃபோன் பண்ணி, தாத்தா அந்த மாதிரி நர்மதா பெரிய மனுஷி ஆகிட்டாலாம் அந்த வாண்டு, அதனால நான் வந்து சீர்லாம் செய்ய போகிறேன், நீங்களும் வந்துருங்க தாத்தா அப்படின்னு. வேணாண்டா சாரதாட்டே நீ கோத்து விட்றாத அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தெரியாது தாத்தா, இந்த விஷயத்தை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக அதெல்லாம் செய்ய தான் போகிறேன், நீங்களும் வரீங்க தாத்தா அப்படின்ட்டு வச்சிடுறாரு. இப்போ பயந்துட்டே தாத்தா ஒரு பக்கம் வந்து வராரு. ஸோ வந்ததுக்கப்புறமா பயங்கரமாக சீர்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ குமரனோட அம்மா சாந்தி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா என்னடி எல்லா வேலையும் பார்த்தாச்சா பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்கும்போது எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டே இருக்கோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நர்மதாவை தலையில் தண்ணி ஊற்றி பாவாடை சட்டை குமரன் வாங்கிட்டு வந்துட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க. பரவாயில்ல, முன்கூட்டியே குமரன் சூப்பராக பாவாடை சட்டை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காரு, கரெக்டாகவும் இருக்குது நர்மதாக்கு நச்சுன்னு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து என்ன நடக்குதுன்னா எல்லாரும் வந்து தண்ணி ஊற்றி எல்லாமே நடந்துட்டுருக்கு. அப்போ சீர் சத்தியோட ஒரு பக்கம் விஜய் ரொம்ப சூப்பராக வந்து வந்துட்டுருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது இதை பார்த்த உடனே சாரதா வந்து இந்த மாதிரி தாத்தாவை பார்த்த உடனே என்ன இதெல்லாம் உங்களுக்கு இதாக தெரியலையா, நாங்கள் எதுவுமே வேணாம் தானே ஓரமாக ஒதுங்கியிருக்கோம், எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், எதுக்கு உங்கள் பேரை இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காருன்னு கத்துறாங்க எப்பவும் போல். அப்போ வந்து நம்ம சாந்தி சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நம்மளே கெடுக்கக்கூடாது, எப்பயோ நடந்த விஷயத்தை பிடிச்சி இன்னும் தொங்கிக்கிட்டு இருப்பியா, அதை விட எப்போவுமே சேர்ந்து வாழணும், புருஷன் நம்ம பொண்ணும் புருஷனும் மருமகனும் அப்படின்னு நினைக்கணும், ஏன் இப்படிலாம் இருக்கிற இந்த காலத்துலன்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போய் சாரத்தை ஒரு பக்கம் திட்டிட்டு வா விஜய் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாந்தி வந்து சொல்கிறாங்க. இனிமையாவது வந்து சாரதா திருந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்கமிங் சீன்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, ஏன்னா ரொம்பவே ஃபன்னாகவும் இருக்கும், நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.